உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கான, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை பார்ப்போம். முதலில் இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதியானது இரவு பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டு இரவு பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை நீடிக்கும். நட்சத்திரத்தை பொறுத்தவரை திருவோணம் ஸ்ரவானா நட்சத்திரம் இரவு ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு அவிட்டம் தானிஷ்டா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டு இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். யோகத்தை பார்த்தா இன்னைக்கு விருத்தி யோகம் மத்தியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஏழாம் மதியம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். கர்ணத்தை பொறுத்தவரை கௌளவ கரணம் இன்னைக்கு காலை பதினோரு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு தைதுல கரணம் இரவு பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் ககாசை காரா கரணம் நவம்பர் இருபத்தி ஏழு மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி ஒன்று நிமிடங்கள் வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை எட்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை மற்றும் குளிகை காலம் காலை பத்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடத்திற்குள் இருக்கும். வர்ஜியம் நேரம் காலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்துக்குள்ள இருக்கும். இன்றைய அமிர்த காலம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்து ஆறு நிமிடத்திலிருந்து நான்கு மணி ஒன்பது நிமிடத்துக்குள் சுபமாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி பதினாறு நிமிடம் முதல் ஆறு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். இந்த ஆனந்தாதி யோகத்தில் சத்திர யோகம் இரவு ஒன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு மித்ர யோகம் இருக்கும். சூரிய உதயம் இன்றைக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்து ஆறு நிமிடங்களுக்கு நிகழும். சந்திர உதயம் காலை பதினொன்று மணி முப்பத்து ஆறு நிமிடங்களுக்கு, சந்திர அஸ்தமனம் இரவு பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடங்களுக்கு இருக்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் உள்ளார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய திரிக் மற்றும் வேதரிது ஹேமந்த காலமாக உள்ளது. இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதி என்பதால் இந்த நாள் சங்கல்பம், தவம் மற்றும் சுப காரியங்களுக்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம்.
மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு ஆகும். வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். உடனடி உணர்ச்சியில் முடிவெடுப்பது பல நேரங்களில் பின்னர் வருந்த வைக்கும் என்பதால், இப்போது ஒரு படி பின்வாங்கி அமைதியாக யோசித்து உங்கள் தேர்வுகளை நிதானமாக மதிப்பீடு செய்ய வேண்டிய பொழுதாகிறது. சில சமயம் நம்மை மிக நெருக்கமாக இருப்பவர்கள் கூட நம் நலனை கருதி அல்லாமல் நம் பலவீனங்களை பயன்படுத்த முயற்சிக்கலாம் என்பதால், ஒவ்வொரு முடிவும் தெளிவான சிந்தனையின் அடிப்படையிலேயே இருக்க வேண்டும். ஒரு முறை புத்திசாலித்தனமான முடிவை எடுத்துவிட்டால், அதை செயல்படுத்தும் தருணத்தில் எந்த தயக்கமும் காட்டாமல் தன்னம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். மனதில் குழப்பமாக கிடக்கும் ரகசியங்களையோ, உங்களை உணர்ச்சிகரமாக பாதிக்கும் எண்ணங்களையோ குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு மன நிம்மதியை அளிக்கும். சமீபத்திய மாற்றங்களும் எதிர்பாராத சம்பவங்களும் தற்காலிகமாக பொருளாதார அழுத்தத்தை உருவாக்கினாலும், மாதத்தின் நடுப்பகுதியில் கிரக நிலைகள் உங்கள் தொழில், வேலை மற்றும் தனிப்பட்ட முயற்சிகளில் சாதகமான மாற்றங்களை உருவாக்கும். இந்த நேரத்தில் உதவி தேவைப்படுபவர்களுக்கு நீங்கள் சென்னைக்கும் ஒவ்வொரு கரமும் உங்களுக்கே மங்களமான பலனை திருப்பித் தரும். உங்கள் உடல் நலம் மீது கவனம் செலுத்துவது அவசியம். மேலும் ஒரு முறையான பட்டமில்லாதது உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையில்லை என்பதை மறவாதீர்கள். உங்கள் ஞானம், அனுபவம் மற்றும் வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் திறனே இப்பொழுது உங்கள் மிகப்பெரிய ஆயுதம். நீங்கள் பொறியாளர் அல்லது மருத்துவர் போன்ற குறிப்பிட்ட துறைகளில் பயிற்சி பெற்றவராக இருந்தால், உங்கள் திறமை அந்த வரம்புக்குள் மட்டுமே பயன்படுத்தப்படும். ஆனால் முறையான பட்டம் இல்லாமல் வாழ்க்கையை சந்திக்கிறார் என்றால், நீங்கள் எந்த திசையிலும் திறமையை விரித்து பார்ப்பதற்கான முடிவற்ற வாய்ப்புகள் உங்களுக்கே சொந்தமானவை. இன்று வீடு தொடர்பான முதலீடுகள் எதிர்பாராத வருமானத்தையும் நிலைத்தன்மையையும் வழங்கக்கூடும். மேலும் மனிதர்களை புரிந்து கொள்ளும் திறனும் சமாதானப்படுத்தும். உங்கள் பேச்சு திறனும் கடினமான சூழ்நிலைகளை கூட மென்மையாக மாற்றும் சக்தி கொண்டவை. ஒரு புதிய சுவாரஸ்யமான நபருடன் சந்திப்பு ஏற்பட்டு நாள் மேலும் உற்சாகமாக மாறும் வாய்ப்பும் உள்ளது. வியாபார முடிவுகளை எடுக்கும்போது மற்றவர்களின் அப் அழுத்தம் அல்லது கருத்தால் சாயாமல் உங்கள் உள்ளுணர்வை நம்புவது மிகவும் முக்கியம். வீட்டுப் பணிகளை முடித்த பின் சிறிது ஓய்வுக்காக ஒரு நல்ல படம் அல்லது சீரியல் பார்த்து மனதை இலகுவாக்கலாம். திருமண வாழ்க்கையில் இன்றைய நாள் சின்ன சின்ன அன்பான தருணங்களால் நிறைந்து உங்கள் மனதை நெகிழச் செய்யும். மேலும் சமூக ஊடகங்களில் திருமண நகைச்சுவைகளை படித்து பொழுதை கழிப்பதும் உங்கள் முகத்தில இயல்பாக சிரிப்பை வரவழைக்கும். மொத்தத்துல உங்க தினசரி ரெகுலர் ருடீனை பேணி ஒவ்வொரு முடிவையும் சிந்தித்து எடுப்பது தான் இன்று உங்களுக்கு மிக அதிக நன்மையை வழங்கும். இப்போது உங்கள் கவனம் முதன்மையாக இருக்க வேண்டியது உங்கள் குறைகளை கவனமாக சரி செய்வதிலும், முக்கியமான விவகாரங்களிலே தெளிவான கட்டுப்பாட்டை பேணுவதிலும் உள்ளது. சிறியதாக தோன்றும் ஒவ்வொரு வாய்ப்பையும் சீராக பயன்படுத்துவது எதிர்காலத்தில் பெரிய பலனை அளிக்கும். பொருளாதார நிலை உறுதியாக இருக்கும் பொழுது நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மேலும் சுதந்திரமாகவும் துல்லியமாகவும் இருக்கும்.
ஆகவே இந்த காலத்தில் உங்கள் வேலை, பொறுப்புகள் மற்றும் ஒரு நிலையான திட்டத்தில் மட்டுமே மனதை செலுத்துங்கள். பாராட்டுகள் அல்லது அங்கீகாரம் உடனடியாக கிடைக்காமல் இருந்தாலும், எந்த சிக்கலையும் புறக்கணிக்காமல் நேர்முகமாகச் சென்று தீர்வு காண்பது உங்களுக்கு பாதுகாப்பான பாதையை அமைக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட தடங்கல்கள் உங்கள் மனநலத்திலும் குடும்ப சூழலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பினும், இந்த நேரத்தில் நிலம் மாற்றம், வீடு மாற்றம் அல்லது பெரிய மாற்றங்கள் போன்றவற்றால் கூடுதல் அழுத்தம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கட்டுப்பாடு மற்றும் நிதானம் முக்கியம். காதல் தொடர்புகளில் சமீபத்தில் இருந்த குழப்பங்கள் இருந்தாலும், இன்னைக்கு நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அதிக புரிதலுடனும் தெளிவுடனும் இருக்கும். இது உங்கள் உறவை நிலைநிறுத்தும். மேலும் கிரகங்களும் நட்சத்திரங்களும் இன்றைக்கு உங்களுக்காக செய்திகளை மாற்றும் விதமான புதிய ஆற்றலை வழங்குகின்றன. இது உங்கள் சிந்தனை, நோக்கம் மற்றும் முன்னேற்ற பாதையில் ஒரு புதிய திசையை உருவாக்கும். இன்று உங்கள் துணையுடன் திட்டமிட்டிருந்த நிகழ்வில் சில மாற்றங்களோ அல்லது சிறிய தாமதங்களோ நேரிடலாம். அதனால் இடையில் லேசான கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அது உங்கள் உறவின் ஆழத்தை பாதிக்காது. உறவினர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களின் சிக்கல்கள் உங்கள் கவனத்தை தேடலாம். ஆனால் கிரகங்களின் அனுகூல நிலை காரணமாக உங்கள் குழந்தைகள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவருடனும் எனக்கு நல்ல ஒத்துழைப்பும் அமைதியும் நிலவும். வாழ்க்கையின் பல அம்சங்கள் இயல்பாகவும் சுரண்டலின்றியும் முன்னேறும். உறவை மேலும் நெருக்கமாக்க இன்னைக்கு உங்கள் துணையுடன் ஒரு லேசான டிரைவ் செல்லவோ அல்லது காபி குடித்து நேரம் பகிர்வோ பயன்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்பா இருக்கும். இது நாளை இனிமையாக்கும். ஆண்டை வீட்டார் அல்லது குடும்பத்துல யாருக்காவது உதவி செய்யும் சந்தர்ப்பம் கிடைத்தால், அது உங்களுக்கு உள்ளார்ந்த மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் வழங்கும். அதே சமயம் நிதி தொடர்பான விஷயங்களில் விழிப்புடன் இருங்கள். குறிப்பாக விலை உயர்ந்த பொருட்களின் பாதுகாப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். மொத்தத்தில் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையின் பல பகுதிகள் நல்ல முறையில் முன்னேறி சரியான திசையில் நகர்ந்து கொண்டிருப்பதை காணலாம். இன்று உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் நீண்ட நாட்களாக தொடர்பு கொள்ள நினைத்திருந்தவர்களுடன் மீண்டும் இணைவதற்கு சிறந்த நேரமாக இருக்கும். இந்த தொடர்புகள் உங்கள் உறவுகளை புதுப்பித்து தொழிலிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் புதிய உற்சாகத்தையும் வாய்ப்புகளையும் உருவாக்கும். உங்கள் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் அருகில் உள்ளவர்களின் ஆதரவு முக்கிய காரணமாக இருந்ததை நினைவில் கொண்டு அவர்களுக்கு நன்றியை வெளிப்படுத்துவது உறவுகளை மேலும் ஆழப்படுத்தும். வேலை தொடர்பான மாற்றங்களை சிந்தித்து வருகிறீர்களானால் இதுவே சரியான தருணம். இதுவரை இடைஞ்சலாக இருந்த குழப்பங்கள் தெளிவான வாய்ப்புகளாக மாறி உங்களுக்கு லாபகரமான திசையை தரக்கூடும். முடிவுகளில் தயக்கம் காட்டாமல் தன்னம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். ஏனெனில் உங்கள் தற்போதைய முடிவுகள் நீண்ட காலத்தில் உங்களுக்கே பலனளிக்கும்.
வணிகத்தில் கூட சில முக்கியமான நடவடிக்கைகள் இன்று வெற்றியை நோக்கி செலுத்தும் திறன் கொண்டவை. ஆனால் அலுவலக அரசியல், வங்கி சம்பந்தமான செயல்கள் போன்ற நுணுக்கமான விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். மேலும் உறவினர்களுடனான எந்த விவாதமும் பெரிதாகாமல் தடுக்க சமநிலையை பேணுங்கள். மொத்தத்துல உங்கள் வாழ்க்கையை வலுப்படுத்தும் தீர்மானங்களுக்கும் எதிர்காலத்தை உறுதிப்படுத்தும் முன்னேற்றங்களுக்கும் இன்னைக்கு ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் செயல்பாட்டு நாளாக அமையும். இன்றைக்கு சமூகத்தில் உங்க பெயருக்கும் மரியாதைக்கும் ஒரு கூடுதல் உயர்வு கிடைக்கும். மேலும் வீடு அல்லது சொத்து தொடர்பான முக்கிய ஆவணங்கள் மற்றும் பொறுப்புகளை நீங்கள் மேலாண்மை செய்ய வேண்டிய சூழல் உருவாகலாம். எனவே ஒவ்வொரு விபரத்தையும் சீராகவும் மிகுந்த கவனத்துடனும் கையாளுவது முக்கியம். பணியிடத்தில் சிலர் காட்டும் எதிர்மறை நடத்தை அல்லது ஒத்துழைப்பின்மை உங்கள் மனநிலையை சற்று பாதிக்கக்கூடும். இதனால் கோபம் அல்லது மன அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது. அதனால் உங்களின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அமைதியாக செயல்படுவது அவசியம். அலுவலக வேலைப்பளு அதிகமாக இருப்பதால் தூக்கத்தில் சீர்குலைவு ஏற்படலாம். ஆகையால நீங்கள் போதுமான ஓய்வையும் சாந்தமான நேரத்தையும் உறுதி செய்ய வேண்டும். இது உங்கள் ஆரோக்கியத்தையும் மனநிலையையும் சமநிலைப்படுத்த உதவும். இன்று புதன்கிழமை மற்றும் மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்றைய நாள் முழுவதுமே நடைமுறைத்தன்மை, ஒழுக்கம் மற்றும் நன்கு சிந்தித்து செயல்படுவதற்கான ஆலோசனையை வழங்குகிறது. மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை விருத்தி யோகம் இருப்பதால் இது வேலைகளில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. அதன் பிறகு தொடங்கும் துருவ யோகம் ஸ்திரத்தன்மை மற்றும் நீண்ட கால முடிவுகளை வலுப்படுத்துகிறது. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரையிலும். யமகண்டம் மற்றும் குளிகை போன்ற அசுப நேரங்கள் இன்று சிறப்பு கவனத்தை கோருகின்றன. இந்த எல்லா சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய நான்கு விஷயங்கள் மற்றும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நான்கு விஷயங்கள் அதற்கான காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, காலை முதல் மதியம் வரை ஏதேனும் முக்கியமான வேலையை தொடங்கலாம். ஏனெனில் விருத்தி யோகத்திலே எடுக்கப்படும் முயற்சிகள் விரைவாக பலன் தரும். மேலும் புதன்கிழமை புத்திசாலித்தனம் மற்றும் தகவல் தொடர்பை கம்யூனிகேஷன் வலுப்படுத்துகிறது. இரண்டாவது, மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று உங்கள் திட்டங்கள், நிதி உத்திகள் மற்றும் நீண்டகால முடிவுகளை மறுபரிசீலனை செய்யுங்கள். ஏனெனில் இந்த ராசி ஒழுக்கம் மற்றும் நிலையான சிந்தனையை வழங்குகிறது. மூன்றாவது, இன்று உங்கள் பணி சார்ந்த உறவுகளில் உரையாடலை அதிகரிப்பதும் ஒருவரிடம் ஆலோசனை பெறுவதும் சுபமானது. ஏனெனில் புதன் கிழமையின் அதிபதியான புதன் பகவான் ஒத்துழைப்பு, புரிதல் மற்றும் தர்க்க சக்தியை அதிகரிக்கிறார்.
இதனால் முடிவுகள் இன்னும் வலுவடையும். நான்காவது, அமிர்த காலத்தை மதியம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை நீங்கள் தடையின்றி மற்றும் நல்ல முடிவுகளுடன் முடிக்க விரும்பும் வேலைகளுக்கு பயன்படுத்துங்கள். ஏனெனில் இந்த நேரம் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது மற்றும் வெற்றியின் வாய்ப்பை அதிகரிக்கிறது. இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? டான்ஸ். முதலாவது, ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும், பண பரிவர்த்தனைகளையும், ஆன்லைன் பேமெண்ட் அல்லது ஆவணங்களில் கையெழுத்திடுவதையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் குழப்பம், தவறு மற்றும் தடைகளை உருவாக்கலாம். இரண்டாவது, மகர ராசி சந்திரன் உணர்ச்சிகரமான வேகத்துக்கு சாதகமானது அல்ல. எனவே இன்று எந்த வேலையிலும் அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக நிதானமான சிந்தனை தேவைப்படும் முடிவுகளில் அவசரம் கூடாது. மூன்றாவது, புதன்கிழமை கடன் கொடுப்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ ஏற்ற நாளாக கருதப்படுவதில்லை. எனவே எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது இழப்பு ஏற்படாமல் இருக்க பணம் தொடர்பான இத்தகைய நடவடிக்கைகளை தவிர்க்கவும். நான்காவது, காலையில் யமகண்டம் மற்றும் குளிகை நேரத்தின் போது பயணம், புதிய வேலைகள் அல்லது ஆபத்தான முயற்சிகளை மேற்கொள்ளாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் உடல் மற்றும் மன அசௌகரியத்தை அதிகரிக்கலாம். இதனால் வேலை தடைபடும் அல்லது எதிர்மறையான முடிவுகள் வரும் அபாயம் உள்ளது. இன்றைய நிதி கண்ணோட்டம். இன்றைக்கு சந்திரன் மகர ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் உங்கள் நாள் நிலையானதாகவும், நடைமுறைத்தன்மை கொண்டதாகவும், நீண்ட கால சிந்தனையுடையதாகவும் இருக்கும். காலையில் இருக்கும் விருத்தி யோகம் லாபத்துக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. மதியத்துக்கு பிறகு தொடங்கும் துருவ யோகம் உங்கள் முடிவுகளில் நிதானத்தையும் நிலைத்தன்மையையும் கொண்டு வருகிறது. இதனால் நீண்ட கால முதலீடுகள், திட்டங்கள் மற்றும் போர்ட்ஃபோலியோ ஆய்வு ஆகியவை இன்னைக்கு மிகவும் சாதகமாக அமையும். புதன்கிழமை வர்த்தகம், உரையாடல், கணக்கு மற்றும் பகுப்பாய்வு ஆகியவற்றுக்கு சுபமாக கருதப்படுகிறது. எனவே பணம் தொடர்பான ஆவணப் பணிகள், பொருளாதார உத்திகளை வகுப்பது அல்லது தொழில் தொடர்பான முக்கியமான விவாதங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். இருப்பினும் ராகு காலம் மற்றும் யமகண்டம் போன்ற நேரங்கள் இந்த நிதி பரிவர்த்தனைகளுக்கு பாதகமானவை. எனவே இந்த நேரத்துல எந்த புதிய முதலீடும், ஆன்லைன் பேமெண்ட்டும், ஆவணங்களில் கையெழுத்திடுவதும் அல்லது பரிவர்த்தனைகளும் செய்ய வேண்டாம். இன்றைய நாள் அதிக ரிஸ்க், ஊக வணிகம் அல்லது உணர்ச்சியின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவுகளை தவிர்த்து, அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்து, பாதுகாப்பான திட்டங்கள்ல கவனம் செலுத்தி மெதுவாக முன்னேறுவதற்கான குறிப்பை வழங்குகிறது. மொத்தத்தில இன்னைக்கு புத்திசாலித்தனத்துடனும் சமநிலையுடனும் எடுக்கப்படும் முடிவுகள் உங்களுக்கு நிலையான மற்றும் நம்பிக்கையான பொருளாதார லாபத்தை கொண்டு வரும்.